Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருஞ்சீரகத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஈஸியான கெமிக்கல் இல்லாத சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது முடி வளர, முடி கருக்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மாத கணக்கில் முடி கருப்பாக இருக்கும். அந்த கலர் வந்து மாறவே மாறாது. எப்போதுமே ஹென்னா வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணி முன்னாடி ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணிக்கிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸியாக கருத்துருக்கு பாருங்கள். கெமிக்கல் இல்லாத herbal hair dye பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக இது முடி வளர்கிறதுக்கு, முடி கறக்கிறதுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல். அதனால் இன்றைக்கி நம்ம கருஞ்சீரகத்தை எடுத்துருக்குறோம். இந்த கருஞ்சீரகத்தை இப்போ ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடான உடனே இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வர்ற வரைக்கும் நம்ம வறுக்கணும். பாருங்கள், கடுகு வெடிக்கிற மாதிரி லேசாக சவுண்டு வரும். அந்த மாதிரி டைமில் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி இதை கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் தான் பொடிக்கணும். ஏன்னா எக்ஸ்ட்ரா நமக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் சூடோடு பொடிச்சு எடுத்து வச்சிங்கன்னா கெட்டு போயிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் மாத கணக்கில் கூட அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் வறுத்து வறுத்து எடுத்து ஆற வச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான டீ டிகாஷன் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நான் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு டீ தூள் தான் சேர்த்துருக்கிறேன். டீ தூள் பார்த்திங்கன்னா கலப்படம் இல்லாத ஒரிஜினல் டீ தூள், எஸ்டேட் டீ தூள். இது உங்களுக்கும் அதே மாதிரி கலப்படம் இல்லாத நல்ல டீ தூள் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் அதிகமாக போடலைன்னா, நம்ம அதிகமாக போட்டோன்னா முடி கொஞ்சம் வடவடன்னு நிற்கும். அதுக்காக நான் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். இது இப்போ கொதிச்சிருச்சு. இதை இப்படியே நம்ம ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். டீ டிகாஷன் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கருஞ்சீரக ப பொடியை கருஞ்சீரகத்தை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் பாருங்கள், நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இதை திரும்பவும் நம்ம இரும்பு கடாயில் போட்டு தான் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இரும்பு கடாய் நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதிலே நம்ம பவுடர் பண்ணி எடுத்த கருஞ்சீரகத்தை சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பவுடர். நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு கருஞ்சீரக பவுடர் பவுடர் கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு நெல்லிக்காய் பவுடர் சேர்த்துருக்குறேன். இப்போ கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் கருப்பாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கணும். கருஞ்சீரக பவுடர் நீங்கள் அதிகமாக பொடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை நீங்கள் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். வறுத்து ஆற வச்சு அதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ நமக்கு தேவையான த டைமில் நம்ம எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம ஹென்னா பவுடர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இந்த பவுடரை அப்படியே ஆற வச்சிட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், ஓரளவு ஆறிடுச்சு. இதில் நம்ம தேவையான அளவு அந்த டிகாஷன் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது டீ டிகாஷன் ஆட் பண்ணும்போது மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில நேரம் நமக்கு தண்ணி ஜாஸ்தி ஆயிரும். அதுபோல் சூடாக இருக்கும்போதும் டீ டிகாஷன் ஊற்றாதீங்க. ஏன்னா அந்த பவுடர் வந்து ஃபேஸில் நமக்கு பறந்து பறந்துக்கிட்டு இருக்கும். அதுக்காக தான் இது நமக்கு பவுடர் ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ ஹ ஒரு கருஞ்சீரகத்தை வச்சு நம்ம அழகான herbal hair dye வந்து ரெடி பண்ணிட்டோம். இது உடனே கலர் பிடிச்சிக்கும். இது நீங்கள் உடனே அப்ளை பண்ணிக்கலாம், உடனே கலர் பிடிச்சிக்கும். கையில் பாருங்கள், கையில் பட்ட இடத்துலேயே கருப்பாயிடுச்சு. ரொம்ப எஃபெக்டிவானது. இல்லை நீங்கள் நெக்ஸ்ட் டே வேணாலும் அப்படியே வச்சுட்டு நைட்டு பூரா அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானது, முடிக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் இதே மாதிரி பேஸ்ட் பதத்துக்கே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா முடியில் வடிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிக்கணும், ரொம்ப ஈஸி. கருஞ்சீரகத்தை வறுத்து பொடிச்சு வச்சிட்டிங்கன்னா பவுடரை வந்து ஹென்னா பவுடர் வந்து நீங்கள் ஒரு நெல்லிக்காய் பவுடர் மட்டும் ஆட் பண்ணால் போதும். நமக்கு வந்து herbal hair dye வந்து ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே.